மணி. தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நான்கு மணி முதல் நான்கு பதினைந்து வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேயர்களே, இன்றைய போட்டி கல்முனை மஹ்மூத் மகளிர் கல்லூரி கேட்போர் கூட மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. இன்றைய போட்டிக்கு அதிதிகளாக கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரும் உரிமையாளருமான A R M Kiyas, Kalmunai Mahmood மகளிர் கல்லூரியினுடைய அதிபர் சமதா மசூத் லெப்பே, பிரதி அதிபர் மனூனா, சிரேஷ்ட ஆசிரியை சதுரியா நஜிமுத்தீன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். போட்டிக்கு நடுவர்களாக இலங்கை வானொலியின் பன்னெடுங்கால அபிமான நேயரும் எழுத்தாளரும் கவிஞருமான M.I.USANAR SALEEM அவர்களும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன அறிவிப்பாளருமான எஸ் ஜனோஸ், இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரும் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான நிசார் காரியப்பர் ஆகியோரும் கலந்து சிறப்பிக்கிறார்கள். அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியினுடைய விதிமுறைகளை தருகின்றோம். ஆம், இல்லை, முடியாது போன்ற சொற்களை பயன்படுத்தக்கூடாது. சுற்றி வளைத்து பேசக்கூடாது. ஐந்து வினாடிகள் மௌனம் சாதிக்க கூடாது. ஆங்கில சொற்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லை மூன்று தடவைகளுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லில் விடை கூறக்கூடாது. தொடர்ச்சியாக என்னுடன் இரண்டு நிமிடங்கள் உரையாடி வெற்றி பெற்றால் உங்களுக்கு கிடைப்பது பத்தாயிரம் ரூபாய். அமீனாஸின் வினோத வேளை நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள். நிகழ்ச்சியில் இருந்தே கேள்வி கேட்கப்படும் என்பதை நேர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியில் கேட்கப்படும் கேள்விக்கு வாட்ஸ்அப் மூலமாக சரியான விடை சொல்லும் நேர்களுக்குள் அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்பவருக்கு பெறுமதியான ரீலோட் பரிசு காத்திருக்கிறது. விடைகளை எழுதி அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் எழுநூற்று எழுபத்தி ஏழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து no triple seven eight four six double eight five.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
<laughs> என்னங்க அது?
உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தர போறேன்.
கூட்டிட்டு போய்
தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
ஆ, அது சூப்பரான ஐடியா. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குகிறார் நிசார் காரியப்பர். நிகழ்ச்சியை சுவைபட தொகுத்து வழங்குகிறார் அறிவிப்பாளர் ஏ எல் நயீம்.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நான்கு மணி முதல் நான்கு பதினைந்து வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேர்களே, அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் அடுத்து நாம் அழைக்கப் போவது I F Mariha. I F Mariha, வாருங்கள் மரிகா. நல்லது மரிகா. மரிகா, உங்களுடைய பேரினுடைய அர்த்தம் என்ன?
உற்சாகமானவள்.
நீங்கள் வரும்போது உற்சாகத்தோடு வந்தீர்கள், அப்போதே புரிந்து கொண்டேன் நீங்கள் உங்களுடைய பேரின் அர்த்தம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று. சரியா?
சரி.
நல்லது. இந்த கல்லூரியில் எத்தனையாம் தரத்தில் என்ன பிரிவில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
நான் தரம் பன்னிரெண்டாம் தரத்தில் விஞ்ஞான பிரிவில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றேன்.
விஞ்ஞான பிரிவிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். விஞ்ஞான பிரிவைச் சேர்ந்த ஒரு மாணவி. நல்லது. எதிர்கால லட்சியம் என்ன மரிகா?
ஒரு சிறந்த வைத்தியராக வேண்டும் என்பது எனது எதிர்கால இலட்சியம்.
ஒரு வைத்தியராக வந்து சமூகத்துக்கு சேவையாற்ற வேண்டும் என்று நாமும் முன்கூட்டிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது மரிகா, இந்த நிகழ்ச்சியிலே என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
சூரா அல் பக்ராவின் இறுதி இரண்டு வசனங்களை ஓத ஓதப் போகின்றேன்.
எங்கே ஓதி காண்பீங்கள் பார்ப்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير.
நல்லது மரிகா, உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை. மிக அழகாக அந்த சூறாவை ஓதி காண்பித்தீர்கள். உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐ ஃபாத்திமா மரிகா, இப்போது நாங்கள் நேரடியாக போட்டிக்குள் நுழையப் போகின்றோம். உங்களை பார்த்தால் உற்சாகத்தோடு இந்த போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்றீர்கள். வெற்றி பெறுவீர்களா?
அவ்வாறு இருக்கலாம்.
அவ்வாறு இருக்கலாம். அப்படி என்றால் நீங்கள் இந்த போட்டியிலே வெற்றி பெற்றுத்தான் செல்வீர்கள். ஒரு முடிவோடு தான் வந்திருக்கிறீர்கள், அப்படித்தானே?
அவ்வாறு தான் நினைக்கிறேன்.
அவ்வாறுதான் நினைக்கிறீர்கள். நல்லது. அப்படி என்றால் இந்த போட்டியினுடைய விதிமுறைகள் தெரிந்திருக்க வேண்டும். போட்டியில் வெற்றி பெறுவதாக இருந்தால் இந்த போட்டியினுடைய விதிமுறைகள் தெரிந்திருக்க வேண்டும். அப்படித்தானே?
நீங்கள் ஆரம்பத்தில் அதை கூறியதால் அந்த விதிமுறைகள் எனக்கு தெரியும்.
தெரியும். அப்படி என்றால் இரண்டு விதிமுறைகளை சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஐந்து வினாடிகளுக்கு மேல் கதைக்காமல் இருக்கக்கூடாது. ஆங்கில வசனங்களை உபயோகிக்க கூடாது.
நல்லது மரிகா, இந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களுக்கு கிடைக்கின்ற பரிசை என்ன செய்வீர்கள்?
நான் எனது தந்தையிடம் வழங்குவேன்.
வழங்குவீர்கள். அப்படி என்றால் இந்த போட்டியில் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். அப்படித்தானே?
அடுத்த கேள்விக்கு முன்னேறலாம்.
அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி ஒன்றை கேட்க வேண்டும். அப்படியா? கவிதையை தவிர வேறு என்ன பிடிக்கும்?
பாடல்.
பாடல் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்திய காரணத்தால் I F மரிகா அந்த போட்டியில் இருந்து விலகிச் செல்கின்றார். இன்னும் இருபத்தி நான்கு செகண்ட்கள் நீங்கள் இந்த போட்டியிலே கலந்து கொண்டிருந்தால் வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருப்பீர்கள். ஆகவே I F மரிகா ஆர்வத்தோடு கலந்து கொண்ட I F மரிகாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்முனையில் கண்கவர் நகைகளின் களஞ்சியம் அமீனாஸ் ஜுவல்லரி.
ஆபரணத் துறையில் நாற்பது ஆண்டு கால அனுபவம் மிக்க அமீனாஸ் ஜுவல்லரி
சித்தம் கவரும் புத்தம்புது டிசைன்களை நித்தம் அறிமுகம் செய்வதில் முன்னோடி நகையகம்.
சகல சமய சம்பிரதாயங்களையும் பேணி உரிய முறையில் நகை வகைகளை வடிவமைத்து வழங்கும் அவர்களிடம்
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை தாராளமாய் தேர்ந்தெடுக்கலாம்.
நியாய விலையில் நம்பகமாய் நகை வாங்க அமீனாஸ் ஜுவல்லரி.
இலக்கம் தொன்னூற்று இரண்டு பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரே, பிரதான வீதி, கல்முனை.
போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்பத்து நான்கு அறுபத்தெட்டு எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேர்களே, அடுத்து நாம் அழைக்கப் போகும் போட்டியாளர் M R Fathima Rishada. M R Fathima ரிஷாதாவை அழைக்கின்றோம். வாருங்கள் ரிஷாதா, எம் ஆர் எஃப் ரிஷாதா. நீங்கள் இந்த பாடசாலையிலே எத்தனையாம் தரத்திலே என்ன பிரிவில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
பன்னிரண்டாம் தரத்தில் பௌதிக விஞ்ஞான பிரிவில் கல்வி.
பௌதீக விஞ்ஞான பிரிவிலே படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும், இந்த பாடசாலை பல மருத்துவர்களையும் பல பொறியியலாளர்களையும் பல புத்திஜீவிகளையும் கல்விமான்களையும் உருவாக்கிய ஒரு பாடசாலை, அப்படித்தானே? சரி, நீங்கள் உங்களுடைய சொந்த இடம் என்ன?
மகியங்கன,
மகியங்கன. மகியங்கன எந்த மாவட்டத்திலே இருக்கிறது?
பதுளை மாவட்டம்.
பதுளை மாவட்டத்திலே இருக்கிறது, அப்படித்தானே?
ஓ
சரி, பதுளை மாவட்டத்திலே இருந்து இப்போது நீங்கள் இந்த கல்லூரியிலே விடுதியில் தங்கி படிக்கின்ற ஒரு மாணவி, அப்படித்தானே?
ஓ ஓ
நல்லது. பதுளை மகியங்கனையைச் சேர்ந்த மாணவி ரிஷாதா. ரிஷாதா, சொல்லுங்கள், உங்களுடைய தந்தையினுடைய பெயர்?
முகமது ரமீஸ், ஆசிரியராக கடமை.
ரமீஸ் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? எந்த பாடசாலை?
பங்கரகமன முஸ்லிம் மகாவித்யாலயம்.
முஸ்லிம் மகா வித்யாலயத்திலே படித்துக் அதாவது கல்வி புகட்டிக் கொண்டிருக்கின்றார். ஒரு ஆசிரியர், அப்படித்தானே? உங்களுடைய தாய் இல்லத்து அரசி.
இல்லத்தரசி.
உங்களோடு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
மூன்று பேர்.
மூன்று பேர். மூன்று பேர் என்றால் ஆண்கள் எத்தனை, பெண்கள்?
சகோதரிகள் மூன்றும்.
மூன்றும் பெண் பிள்ளைகள். அதில் மூத்தவர் யார்? மூத்தவர் யார்?
அக்கா தாத்தா
தாத்தா. அவருடைய பெயர்?
ஃபாத்திமா ருஷ்தா.
பாத்திமா ருஸ்தா. நல்லது. உங்களுடைய தந்தை கற்பிக்கின்ற பாடசாலை எந்த ஊரில் அமைந்திருக்கிறது?
பங்கரகம்மனை.
பங்கர கம்மன.
கம்மனை.
பங்கர கம்மன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஊர். எதற்கு பிரசித்தி பெற்ற ஊர் சொல்லுங்கள் பார்ப்போம்.
உயிர் கொடுத்த உத்தமியின் வரலாறு.
நிச்சயமாக எங்கே அந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள். போட்டிக்குள் உங்களை அழைக்கின்றோம், வாருங்கள் ரிஷாதா. இன்றைய போட்டியினுடைய விதிமுறைகள் உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள் முன் முன்னேறம் கூறினீர்கள்.
அப்படித்தானே? முன்னர் நான் போட்டியினுடைய விதிமுறைகளை கூறியிருக்கின்றேன், நீங்களும் கேட்டிருப்பீர்கள். நல்லது. எதிர்காலத்திலே என்னவாக வர வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே குறிப்பிட்டீர்கள்.
ஒரு பொறியியலாளராக வர வேண்டும் என்று
பொறியியலாளராக வந்து நீங்கள் உங்களுடைய ஊருக்கும் நாட்டிற்கும் சேவை செய்ய வேண்டும், அப்படித்தானே?
அவ்வாறே நினைக்கின்றேன்.
நல்லது. ரிஷாதா, உங்களுடைய சொந்த இடம் எது?
மஹியங்கனை என்ற பிரதேசத்தில் பங்கரகம்மன என்ற ஊரை சேர்ந்தவர்.
ஆரம்ப கல்வியை எந்த பாடசாலையில் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள்?
ஆரம்ப பிரிவு பங்கரகம்மன முஸ்லிம் மகாவித்யாலயத்திலும் தரம் ஆறு தொடக்கம் பதினொன்று வரை பதுளை ஃபாத்திமா முஸ்லிம் மகளிர் கல்லூரியிலும் கல்வி கற்றேன்.
உங்களுக்கு பல ஆசிரியர்கள் கல்வியை புகட்டி இருப்பார்கள், பல ஆசிரியர்கள் உங்களுடைய உயர்வுக்கு வித்திட்டு இருப்பார்கள். அப்படியான ஆசிரியர்களினுடைய ஐந்து பேரின் பெயரை குறிப்பிடுங்கள் பார்ப்போம்.
முதலாவது என் தந்தை முகமது ரமீஸ், இரண்டாவது ஃபாத்திமா ரிஸ்வானா, மூன்றாவது ரம்சியா, நான்காவது ஃபாத்திமா ரிஸ்னியா, ஐந்தாவது ஹைருனிசா.
ம்ஹும். ம். அப்படி என்றால் பல ஆசிரியர்கள் உங்களுடைய உயர்வுக்கு வித்திட்டிருக்கின்றார்கள். கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரியிலே உங்களுக்கு எந்த ஆசிரியை பிடிக்கும்?
இப்போது தான் கல்வி கற்க வந்துள்ளேன். இதற்கு பிறகு தான் பார்க்க வேண்டும்.
இங்கே உங்களுக்கு விருப்பமான பாடங்கள், எந்த ஆசிரியை உங்களுக்கு விருப்பமான பாடங்களை கற்றுத் தருகின்றார்?
இங்கே பௌதிகவியல் பாடத்தை முகமது ஜவுஃபர் ஆசிரியர் அவர் கற்றுத்தருகிறார்.
எங்கே ஆர்வத்தோடு இரண்டு நிமிடங்கள் தொடர்ச்சியாக உரையாடி இந்த அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியிலே முதலாவது வெற்றியாளராக தன்னுடைய பேரை இணைத்துக் கொள்கின்றார் பாத்திமா ரிஷாதா. எங்கே அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதோ அவருக்கான பரிசினை தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் ஏ ஆர் எம் கியாஸ் அவர்கள் இதோ வழங்கி கௌரவிக்கின்றார். அவரோடு இணைந்து கொள்கின்றார் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான நிசார் காரியப்பர். எங்கே?
ஒரு தரம் ஒரே தரம்.
ஒரு தரமா?
என்ன இல்ல?
ஒரு தரம் இல்ல, மறுதரமும் போக வேண்டிய இடம்தான் கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள லேட்டஸ்ட் டிசைன்ல தங்க நகைகள் அத்தனையையும் செய்து தர அமீனாஸ் ஜுவல்லரிக்கு பல தரம் போகாதவங்க இந்த ஏரியால யாருமே இல்ல தெரியுமா?
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட நகைகளையும் அங்க வாங்கலாம் இல்ல?
ஆமாமா,
ம், போவோம் போவோம். கல்முனை பிரதான வீதி இலக்கம் தொண்ணூத்தி இரண்டில் பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரில் அமீனாஸ் ஜுவல்லரி.
போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்பத்தி நான்கு அறுபத்தெட்டு எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை.
ம், என்னங்க அது?
<laughs> உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
ஆ, அது சூப்பரான ஐடியா. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் கடந்த வார வெற்றியாளர் இவர்தான் சாய்ந்தமருது மர்சுகா ஜுனைட். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கான ரீலோட் பரிசு காலக்கிரமத்தில் அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியின் நேர்களுக்கான இவ்வார கேள்வி இதுதான். அண்மையில் வங்கக்கடலில் மையம் கொண்டு இலங்கையை தாக்கிய புயலின் பெயர் என்ன? கேள்விக்கான விடையினை நீங்கள் வாட்ஸ்அப் செய்ய வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் எழுநூற்று எழுபத்தி ஏழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து zero triple seven eight four six double eight five. நேயர்கள் இதுவரை கேட்டது அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சி. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பும் நிகழ்ச்சி தயாரிப்பும் நிசார் காரியப்பர். மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நான்கு மணிக்கு சந்திப்போம் என்று கூறி விடைபெறுவது ஏ எல் நயீம்.